그니까, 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 그 மண்டே ஒர்த்த முதலவர்த்தி கொலி ஒண்டின மாய பத்த பாலிக தரத்தை மாயாத வத்தே துண்டர குடுச்சு கூட்ட தைவா கணித்திரே நான் சந்தாரத்தியே தைவராஜொப்பன சாக்கிடுவன் சத்த சாநித்திய கொண்டாடியே துமந்தவாத சைவ சானித்திய கண்டாடியே காலாதீத உஷ்ண வச்சவத்த சேவை கட்டடாப்பின தர்மடக்க நம்பனி சேவை தர்மக்கர்த்தே ஜகன் நுரிய மாணவ நச்சுமாயத்தை நல்ல குடும்ப நந்தேவர நாடப மூத்தேவரீவெரா தீர்மான மத்தோஸ நம்ம பத்திர குடும்ப ஜேஷ மங்களோ சம்பந்தப்படையா ஐம்பத்த நாலு கிராம சதாசிவாகணி தேவிரே குலகுருவாயினத்தன தைவராஜபன தர்ம நாலு குடும்ப வந்து குடும்ப வந்த கீர்த்த பட்டாக்கே பத்ரிமநாரு காலுமக்காரவாது உபரி கிளம்பு முன்னூற்று மண்டல கண்ண லக்காச்சோரு ஆயப்பமான சேவை கலித துர்களுடைய மந்திரி சந்தான வயது கால குணபத்தே பூமாத்தின ஒப்பந்த காமரத்தின கட்டத காரியம் தேவர் விஷயத்த जमानत है है यमान भक्त समूह यत् क्षेत्र भक्त के प्रधान दावू सानिध्य पूर्णवा भेटिया यजमान भक्त समूह प्रार्थनिको संग्रह रखिए दैवत्व सहायता सरकार

ஜனத்தில் நெரவிடத்தக்காலைகள் சித்திய தைவத்தவன் சார் ஆர்டனை யோக வாக்கிய அதே பிரகாரை நம்ம ஆகும் சந்தோஷ ஆகும் சேவையின் சாந்தித்ய சந்திப்பேவையான யோக வாக்கிய அது பணி ದೈವ ಹಾಗೂ ಸಾನ್ನಿಧ್ಯದ ಏನು ಬೇಡಿಕೆ ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ವಿಶೇಷವಾದ ಒಂದು ಅಂತವಾಗ್ತದೆ ಭಾರತ ಧರ್ಮರಕಾರವಾದ ಮೂಲದ ರಾಘನೇವರು ಮೂಲದೇ ಕೋಟ್ಯಾಂಗ ಅಧಿಕಾರ ಸ್ಥಾನ ಕೊಡುಗಿದ ಮನಸ್ ಏನಿಕಾರ ಸತ್ಯ ಹನುರಿ ದೇವರ ಸಾನಿಧ್ಯ ಜಲರಾಶ ಅದು ಗೊಬ್ಬನ ತಮ್ಮ ಕೊಡು ಧರ್ಮರಕಾರವಾದ ದೇವರಿನ ದಮನಕಾರವಾದ ಬುರು ದೇವರಿನ ಸಂತ

ஏகும் உதாரல் தானி மாத ஆவரே உன்ன ஆன முடாயி குடும்பம் நாலு குடும்பம் மல்போம் அவே பிராக்கோட்டி அனுபவித்த சந்தர்ப்ப தடக்க அவரத்தின கட்லேனு மாதேவர மல்பாது பதி கண்டே வந்து சரி <coughs> வேண்ட